கொலை பாதகர்கள் எந்த ஜாதி? கோட்டா ஜாதி தானே.
எவ்வளவு அடிச்சாலும் சொர்ண இல்லையாடா?
யாராவே சொரணைய பத்தி பேசுறது?
நான் தான்டா.
நீ இல்லப்பா, ஓ வாய்ஸ் எனக்கு தெரியாதா?
பாஜக ஆதரவாளரான kasturi கலாட்டாவுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்குறாங்க. அந்த இன்டர்வியூல அவங்க பேசின விஷயமெல்லாம் சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டாக மாறி இருக்குங்க. கிட்டத்தட்ட obc மக்களை ரொம்ப இழிவுபடுத்தி பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக அவங்க பேசின அந்த கோட்டா ஜாதி அப்படிங்கிற வார்த்தை பயங்கர ட்ரெண்டாக மாறி இருக்கு. எதுக்கு அவங்க கோட்டா ஜாதின்னு சொன்னாங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் சர்ச்சையாக இன்டர்வியூ கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, அவங்க என்னெல்லாம் பேசுனாங்கன்னு நம்ம கேட்போம். முதல்ல
எஸ்சிஎஸ்டிக்கு போக வேண்டிய அத்தனை உரிமைகளையும் ஓபிசிங்கிற ஒரு பெரிய மெஜாரிட்டி வந்து எடுத்துக்குது. அவங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதாவது எஸ்சி எஸ்டிக்கு போக வேண்டிய இடஒதுக்கீடு உரிமைகளை பூராவும் obc மக்கள் எடுத்துக்கிறாங்களாமா. obc மக்களுக்கு எதுக்குங்க இடஒதுக்கீடுன்னு கேட்குறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஊரில் சில பொண்ணு என்ன சொன்னாங்க பாருங்க, பிசி மக்களுக்கு ஒன்றுமே கிடைக்கலங்க, பூரா எஸ்சி எஸ்டி தான் போகிறாங்கன்னு வன்மத்தை கக்குனாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அகரகாரத்துலேருந்து வரக்கூடிய நம்ம மாமி என்ன சொல்கிறாங்க பாருங்க, எஸ்சி எஸ்டி மக்களோட உரிமைகளை பூரா obc பறிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க ரொம்ப கான்ட்ரவா பேசுகிறாங்க. ஒரு தரப்பு எஸ்சிக்கு தான் இடஒதுக்கீடு இருக்குங்கிறாங்க, நான் மாமி தரப்பு பாருங்க obc தாங்க பறிச்சுக்குதுங்க இடஒதுக்கீடுங்கிறாங்க. என்னதான் உண்மை? தமிழ்நாட்டில் இருக்கிற 69% இடஒதுக்கீடுல 50% ஓபிசிகள் இருக்கிறாங்க, 18 எஸ்சி இருக்கிறாங்க, ஒரு பக்கம் எஸ்டி இருக்கிறாங்க. நம்ம மாமிக்கு ஏன் அந்த 50% இடஒதுக்கீடு உறுத்துது? மாமி ஏன் வந்து எஸ்சி மக்களுக்கு ஆதரவா, அதாவது பட்டியலின மக்களுடைய உரிமைகளுக்காக குரல் எழுப்புறாங்க? நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இல்லை? அதுவும் பாருங்க, obc மக்களுக்கு எதுக்கு இடஒதுக்கீடுங்கிறாங்க, கரெக்டாக தானே பேசுறாங்க. அதுக்கு தான் நம்மால் கேள்வி எழுப்புறாரு. என்ன கேட்குறாரு, ஏங்க obc மக்களுக்கு இடஒதுக்கீடு எதுக்குன்னு கேட்குறீங்க? இன்னும் சென்னை ஐஐடி மாதிரியான பல ஐஐடிகளில் ஓபிசிகள் நுழைய முடியலங்க. 50 obc இடங்கள் இருந்தால் அந்த இடத்துல 2 பேர் 3 பேர் தான் இருக்கான். எஸ்சி எஸ்டிக்கு பாருங்க 20 இடம் 30 இடம் இருக்குன்னா அங்கே ஒருத்தர் 2 ஆள் தான் இருக்கான். அங்கே ஒரு ஓபிசிகளோ எஸ்சி எஸ்டிகள் நுழையவே முடியல. அங்கே இடஒதுக்கீடு வேணும் தானேன்னு கேட்டால் நம்ம மாமி என்ன சொல்கிறாங்க,
இதை பத்தி நான் கருத்து சொல்லறதுக்கு விரும்பல.
அதையும் கேட்குறாங்க, யார் உரிமை யார் பறிக்கணும்னு கேட்குறாங்க மாமி. அதாவது சொல்கிறாங்க பாருங்க, எஸ்சி எஸ்டியோட இடஒதுக்கீடு உரிமைகளை obc பறிக்கிறாங்களாம். சரி, இப்போ ஐஐடியில் வந்து ஓபிசிகளோட இடஒதுக்கீடு உரிமையை யார் பறிக்கிறான்னு கேள்வி கேட்ட மாமி என்ன தெரியுமா சொல்கிறாங்க, கேளுங்க.
அந்த இடத்துல யார் வந்து வராம ஒருத்தங்களுக்கு தடுக்கிறாங்கிறத நீங்களே யோசிச்சு.
யார் தடுக்கிறாங்களாமா? எங்க இடஒதுக்கீடுல படி 27% ஓபிசிக்கு வழங்கப்பட்டிருக்கு. எடி சென்ட்ரல் ரிசர்வேஷனில், சென்ட்ரல் reservation கீழே தான் ஐஐடி மாதிரி கல்வி நிறுவனங்கள் வருது. அந்த கல்வி நிறுவனங்களுக்குள்ள 27% இடஒதுக்கீடு படி obc நிரப்பப்படலைங்க. அந்த இடத்த பூரா என்ன பண்ணுறாங்க, ஜென்ரல் கேட்டகரியாக போட்டு நிரப்பிக்கிறாங்க. அதை கேள்வி கேட்டால் மாமி என்ன சொல்கிறாங்க, எனக்கு அதை பற்றி தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் என்ன சொல்கிறாங்க மாமி, எங்க 27% நிரப்பப்படலாம், அந்த காலியாக தாங்க இருக்கும் அந்த இடம், அந்த இடத்துல வந்து ஜென்ரல் கேட்டகரியில் போட்டு நிரப்ப மாட்டாங்கன்னு மாமி அப்படமா புழுக ஆரம்பிக்கிறாங்க. என்ன லாஜிக்காக இருக்குது? அந்த இடத்த பூரா என்ன பண்ணுறான், ஜென்ரல் கேட்டகரியை கொடுத்துட்டு ஐஐடி முழுக்கவே அகரகரமாக மாற்றி வச்சிருக்கான். 1000 பேர் இருக்கான்னா 999 பேர் பிளா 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 எல்லாம் பண்றான். அவாளா புல் போட்டு உள்ள தூக்கி வச்சுக்கிறான். நம்மளால உள்ள போனா கூட நம்ம சஸ்டெயின் பண்ண முடியல. ஒண்ணு வெளியே துரத்திடுறான், இல்லைன்னா தற்கொலை தூண்டிடுறான். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ண சொல்றான், இடஒதுக்கீடு ஒழுங்கு அமல்படுத்தணும், இடஒதுக்கீடு அதிகமாக கொடுக்கணும்னு கேள்வி எழுப்பிட்டு இருக்கோம். அதே பிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்லும் போது பாரு இடஒதுக்கீடு இருக்கு அமல்படுத்தணும்னு ஒரு பக்கம் சொல்றோம். இன்னொரு பக்கம் பிசி மக்களுக்கு எதுக்கு இடஒதுக்கீடு அப்படின்னு நம்ம மாமியை கூவுறாங்க. எதுக்கு கூவுறாங்க? ஏன்னா அவங்க திராவிடத்தை எதிர்த்து பேசணும். இப்போ திராவிடத்தை எதிர்ப்பதற்கு அவன் என்ன பண்றான்னா, தலித்துகளுடைய இந்த மாதிரி இடஒதுக்கீடு இந்த மாதிரி பேசக்கூடிய தலித்துகளை கூட்டு சேர்த்துக்கணும். கூட்டு சேர்த்துக்கிட்டு ஓபிசிக்கு எதிராக சண்டை போடணும். சண்டை போட்டு என்ன பண்ணுவாங்க, அதே தலித்துல ஒதுக்கி வைக்கணும். இதுதான் அவங்க ஃபார்முலா. இதுக்காக என்னென்னமோ பேசுறாங்க. முதல்ல எதுக்கு வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசுறாங்க, என்ன காரணம்னு யோசிச்சிங்கன்னா, நம்ம மோடிஜி இருக்கார்லங்க. மோடிஜி என்ன பேசினாரு ராஜஸ்தான் பொதுக்கூட்டத்துல, பாரு காங்கிரஸ் மட்டும் ஆட்சிக்கு வந்துன்னு வச்சுக்கிறேன், இந்துக்களோட சொத்துக்களை பூரா பறிச்சுட்டு முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்கப்பா, தெரியுமா உங்களுக்கு? அப்ப இந்துக்கள் பாதுகாப்பா இருக்கிறோன்னா மறுபடியும் எனக்கு தான் ஓட்டு போடணும், எனக்கு ஓட்டு போட மறுபடியும் பிரதமர் ஆகிட்டுன்னு இந்துக்கள் பாதுகாப்பா இருக்கலாம். எனக்கு மட்டும் ஓட்டு போடல இந்துக்கள் அவ்வளோதான், பாதுகாப்பே இருக்க முடியாது, ஐயோ உங்க சொத்துக்களை பூரா பிடுங்கிடுவாங்க, வீட்டை பூரா பிடுங்கிடுவாங்க, தாலியை கூட பிடுங்கிடுவாங்கன்ற அளவுக்கு புருடா விட்டாரு. அந்த புருடாக்கு தான் நான் மாமி இன்டர்வியூ கொடுக்க வருது. அந்த இன்டர்வியூ கொடுக்க வந்த போது தாங்க இந்த மாதிரி உருட்டுகளை பூரா உருட்டுது. இதுல எக்ஸ்ட்ரா பல உருட்டுகளை உருட்டுது. வாங்க அந்த உருட்டுகளெல்லாம் கேட்போம்.
ஏழைங்கிறத விட நான் வந்து எஸ்சி எஸ்டி வெல்ஃபேருக்கு முழு ஆதரவு, நான் ஓபிசிக்கு ஆதரவு இல்லை.
ஓகே, ஆதரவு கிடையாது
அது எஸ்சி எஸ்டியோட இடஒதுக்கீடுக்கு முழு ஆதரவா, obc இடஒதுக்கீடுக்கு ஆதரவு கிடையாதான். இப்போ என்ன சொல்றாங்க, அப்போ இடபிள்யூஎஸ்க்கு ஆதரவா அப்படின்னு கேள்வி வருது இல்லை. அப்போ ஓபிசிக்கே ஆதரவு கிடையாது. அப்போ ஓபிசியை விடவும் மேலே இருக்கிறான் யார், இடபிள்யூஎஸ். அவனுக்கு மட்டும் இடஒதுக்கீடுக்கு ஆதரவான்னு கேட்டால் ஆதரவுங்க, இடபிள்யூஎஸ்க்கு ஆதரவுறாங்க மாமி. அதை பத்தி கேட்குறாங்க, கேளுங்க.
பஞ்ச பராரியா பட்டினி சாவால செத்தாலும் அவனுக்கு கவர்மெண்ட்லேருந்து எதுவும் கிடையாது.
மேம். அதான் இடபிள்யூஎஸ் இருக்குல்ல மேம்.
இடபிள்யூஎஸ் இருக்குதுன்னா இப்போதான் வந்திருக்கு இடபிள்யூஎஸ். எத்தனை வருஷமா வந்து கஷ்டப்பட்டு இப்போதான் இடபிள்யூஎஸ் வாங்கியிருக்கிறாங்க. இடபிள்யூஎஸ் வேணும்னு பேசுறாங்க. அதாவது வருஷத்துக்கு 8 லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஏழைகள் இருக்கிறாங்கல்ல உயர் ஜாதியில, அவங்களும் பலனடையணும் இல்லைங்க. அப்போ இடபிள்யூஎஸ்ல வேணும்ல அப்படிங்கிறாங்க. ஆனா அதே பிசிஎம்சின்னா அவங்க கோடீஸ்வரங்க, அவங்க ஜமீனுங்க, ஜமீன்லேயே இருந்து வளர்ந்தவங்க, அவங்களுக்கு எதுக்கு இடஒதுக்கீடு? ஃபாரின்ல இருக்கிறாங்க, போறாங்க வராங்க, அவங்களுக்கு எதுக்கு இடஒதுக்கீடுன்னு கேட்குறாங்க. முதல்ல இடஒதுக்கீடு இவங்க என்ன புரிஞ்சு வச்சுக்கிறாங்கன்னா, வறுமை ஒழிப்பு திட்டம், ஏழைகளை பணக்காரனாக்கிறதுக்காக இடஒதுக்கீடுன்னு புரிஞ்சு வச்சிருக்காங்க அவ்வளோ இருக்கும் மாமி. அதுதான் கேட்குறாங்க. முதல்ல இடஒதுக்கீடு என்ன, ஏழைகளை பணக்காரனாக்கிறதுக்கு அரசாங்கம் எவ்வளோ சலுகைகளை எவ்வளோ விதமான அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்போ அரசாங்கம் ஒரு 1000 ரூபாய் பணம் கொடுக்குது, இல்லை அரசாங்கம் வந்து இந்த மாதிரியான இலவசமாக என்ன பண்ணுறது, சைக்கிள் கொடுக்குது, லேப்டாப் கொடுக்குது, அவனை கல்லூரிக்கு வர வைக்குது, படிக்க வைக்குது, ஸ்காலர்ஷிப் கொடுக்குதுன்னா அவனை படித்து ஏதோ ஒரு வகையில் மேம்பட்டு போய் அவன் வாழ்க்கையில் முன்னேறி பணம் சம்பாதிக்கிறதுக்கு அரசு உதவி செய்யுது. இடஒதுக்கீடு என்ன, அப்படி எப்படி ஏழைகளை பணக்காரனாக்குவதற்காக கிடையாது, அது ஒரு பிரதிநிதித்துவம். அதாவது அரசு கட்டமைப்புக்குள்ள 100 இடங்கள் இருக்குதுன்னா சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையின் அடிப்படையில், மக்களின் அடிப்படையில் அவனுக்கு அந்த பிரதிநிதித்துவம் கிடைக்கல.
அவனுக்கு அந்த பிரதிநிதித்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படுது. அதை நினைச்சு பாருங்க, 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மருத்துவர் ஆகணும்னா சமஸ்கிருதம் தான் படிச்சிருக்கணும். அப்போ அவாள்கள் மட்டும்தான் மருத்துவர் ஆயிட்டு இருந்தாங்க. obc மக்களோ இல்லை எஸ்சி எஸ்டி மக்களோ மருத்துவர் ஆகலை. அப்போ என்னவா இருக்குது? ஓகே, அப்போ என்ன பிரச்சனைனா, ஒரு ஓபிசியோ ஒரு இல்லைன்னா வந்து ஒரு தலித் மக்களுடைய ஒரு பெண் கர்ப்பிணியா இருக்கிறாங்கன்னா அவங்களை தொட்டு மருத்துவம் பார்க்கறது கூட அங்க இருக்கக்கூடிய அவாள்கள் தயக்கப்பட்டு மரணம் அடைந்த கேசஸ் எல்லாம் இருக்குது. அது அம்பேத்கர் விசாகா காத்திரேயன் புத்தகத்துல வந்து விளக்கியிருப்பாரு. அப்ப என்னவா இருக்குது? நம்மால இருந்து ஒருத்தர் மருத்துவர் ஆனாதான் நம்ம சமூகத்துக்கு அவனால சேவை செய்ய முடியும், நம்மளால அந்த விஷயம் அணுகவும் முடியும். அதுதானே ஒரு அடிப்படையா இருக்கு ஒரு விஷயத்துக்குள்ள. ரெண்டாவது, அவன் இந்த அரசை என்னோட அரசா பாக்குறான். என்னுடைய சமூகத்தை சேர்ந்தவன், நான் ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருக்கேன், என்னோட சமூகத்துல சேர்ந்த ஒருத்தன் அரசு உயர் பதவியில இருக்கான், இல்ல படிச்சு மேம்பட்டு இருக்கான், அப்ப சமூகத்துல நம்மளுக்கும் ஒரு இடம் இருக்கு அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு எண்ணப்போக்கு உருவாகுது இல்ல. அவன் நினைக்கிறான் 100 இடமும் அவாக்கள் மட்டும்தான் இருக்கிறாங்கன்னா இந்த அரசு வந்து என்னோட அரசு கிடையாது, இந்த நாடு என்னோட நாடு கிடையாது, இந்த நாடுகளுக்கு அது அவாக்களோட நாடுன்னு புரிஞ்சுப்பான். அப்ப அதுக்காக தான் அவனுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. எதுக்கு? சமூகத்தில் அவனுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் வழங்கப்படணுங்கிறதுக்காக தான். அப்படிதான் காலப்போக்கில் படிப்படியா படிப்படியா இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் வரும்போது அரசியலமைப்பு சட்டப்படி எஸ்சிக்களுக்கும் எஸ்டிகளுக்கும் மட்டும் தான் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. அரசியலமைப்பு சட்டப்படி ஓபிசிகளுக்கு வழங்கப்படுவதுங்கிறது தமிழ்நாடு தனி கேட்டகரி. தமிழ்நாடு நீதி கட்சி ஆட்சியிலிருந்தே பிரதிநிதித்துவம் வழங்கப்பட்டு இங்கே ஓபிசிகளோட ஊர் வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் சென்ட்ரல மண்டல கமிஷன் வந்து விபி சிங் அறிமுகப்படுத்தி 1990களுக்கு பிற்பாடு தான் இங்கே 27% இடஒதுக்கீடே obc மக்களுக்கு அமல்படுத்தப்படுது. சொல்லப்போனால் இந்தியாவில் கூடிய பெரும்பான்மையான obc மக்கள் குறுகிய நிலம் வச்சிருக்கக்கூடிய, இல்லைன்னா கூலி விவசாயிகளாக இருக்கக்கூடிய, இல்லை சாதாரண வரி நிலையில் அன்றாடம் வேலைக்கு போகக்கூடிய மக்களாக தான் இருக்கிறாங்க. obc மக்கள் 50% 1%, 2%, அதிகபட்சம் 5% சொல்லக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு பண வசதி படைத்த, இல்லைன்னா ஓரளவுக்கு மேம்பட்ட நிலையில இருக்கலாம். ஆனால் அவங்களும் கல்வி கற்கலைங்க. அதுதான் அடிப்படை. இப்போ நினைச்சு பாருங்க, கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய கவுண்டர்கள் அதிகமான அளவில் நிலங்கள் வச்சிருக்கலாம், இல்லை குறிப்பிட்ட பேர் பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் அவங்களுக்கு கல்வி வழங்கப்படலைல்ல. அவங்களே ரொம்ப நாள் கழிச்சு பிசி இடஒதுக்கீட்டுக்கு வந்த பின்னாடி தான் கல்வி கற்று மேலே முன்னேறாங்க. அதுக்கே நம்ம மாமி என்ன பண்றாங்க, வஞ்சம் கற்கிறாங்க. என்னங்க அவங்கெல்லாம் வந்து பிற்படுத்தப்பட்டவங்களா கவுண்டர்கள் எல்லாம் பாருங்க, கவுண்டர்லாம் நிலம் வச்சிருக்காங்க தெரியுமா, எடப்பாடி என்ன பிற்படுத்தப்பட்டவரா, அவங்களுக்குலாம் எதுக்கு இடஒதுக்கீடுன்னு கவுண்டர் மக்களை தான் பேசுறாங்க.
போராடி பிசி பட்டியலில் சேர்ந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தான். அவர் வந்து என்ன பிற்படுத்தப்பட்டவர், அவர் பேக்வேர்டா, அவர் எடப்பாடி அவர்கள் பேக்வேர்டா, பாவமா அவர்.
அந்த கவுண்டர்கள் ஓசியில இருந்து எங்க நாங்க நிலம் வச்சிருக்கோம், ஆனா நினைச்சு பாருங்க எங்களுக்கு கல்வி ரீதியா ஒண்ணுமே கிடைக்கல, நாங்க கல்வி ரீதியா மேம்படல, எங்களுக்கு பிசிக்கு வாங்கன்னு மிகப்பெரிய போராட்டம் நடத்த பிசிக்கு வந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட உகப்பட்ட மக்களை அவங்களுடைய போராட்டத்தை வலியுணர்வா கொச்சப்படுத்தி பேசுறாங்கல்ல மாமி, அதுக்கு எதிராக என் கவுண்டர் மக்கள் கொந்தளிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னா புரிய மாட்டேங்குது. எடப்பாடி கம்யூனிட்டி பாவப்பட்ட கம்யூனிட்டியாக அவங்களுக்கு எதுக்கு இடஒதுக்கீடுன்னு கேட்குறாங்க.
நீ என்ன பண்ற, ஜாதி பெருமை பேசிக்கிட்டு இன்னொரு பக்கம் தலித்தர் கூட இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னு பேசிக்கிட்டு இருக்க. உன்னோட இடஒதுக்கீட்டை பறிக்கிறதுக்கு எவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீ என்ன பண்ணணும், ஐயோ நம்ம இடஒதுக்கீட்டை பறிக்கிறாங்க, எவ்வளோ பேர் நம்ம முன்னாடி இருந்தவங்க போராடி நமக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்து இப்போ எப்பேற்பட்ட அரசு துறையில மேம்பட்ட வேலையில இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் இந்த இடஒதுக்கீடு தான். அதை பறிக்கிறது ஒரு கும்பல் பின்னாடி என்ன வேலை பார்க்குது, உனக்கு ஜாதி வெறி தூண்டி விடுது. annamalai மாதிரி பல பேரை பாஜக தலைவராக போட்டு உன் ஜாதிக்கு எவ்வளோ பெருமை இருக்குது தெரியுமா, அது இருக்குமா தெரியுமான்னு உள்ள தூண்டிவிட்டு உன் இடஒதுக்கீட்டை பறிக்க பார்க்குறாங்க. எப்படி தலையில பாடுறா, நீ எவ்வளோ பெரிய ஆண்டவர்கள் கிட்ட வச்சு உன் ஜெட்டியை உருவுறாங்க. அதான் நான் அந்த பாஜக பண்ணிக்கிட்டு இருக்கு, அதை தான் நான் மாமின்னு சொல்றாங்க அவங்களுக்குள்ள இடஒதுக்கீடுன்னு. அதுக்கு ஒரு படி மேலே போய் என்ன பேசுறாங்க, ஏங்க நினைச்சு பாருங்க, obc மக்கள்லாம் வந்து கொலை பாதகர்கள்ங்க. வேங்கை வயல் நினைச்சு பாருங்க, வேங்கை வயல்ல யார் மலம் கலந்தது, இப்ப யார் இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குறாங்க, எல்லாம் கோட்டை செய்தாங்க, கொலை பாதகர்கள் அப்படிங்கிறாங்க.
கொலை பாதகர்கள் எந்த ஜாதி? கோட்டா ஜாதி தானே.
இப்ப வந்து நினைச்சு பாருங்க, காந்தியை கொலை பண்ணது கோட்ஸுன்னு ஒரு பாப்பான். இப்ப பார்ப்பானர்கள் எல்லாமே கொலை ஜாதியினர்கள், கொலை பாதகர்கள். இப்போ ஓசி ஜாதியினர்களுடைய பாப்பானுக்கு அப்புறம் கொலைகாரங்கன்னு நம்ம சொன்னா ஒத்துப்பாங்களா? ஒத்துக்க மாட்டாங்கல்ல. யாரோ சில சாதி வெறியர்கள் பண்றத ஒட்டுமொத்த சாதியுமே வந்து அப்படிதான். இப்போ ஜேபி மடத்தை சொல்லுவாங்க, யாரோ ஒரு திருடுறதை பார்த்து இந்த ஜாதியை திருட்டு ஜாதின்னு சொல்ற மாதிரி இருக்குது இவங்கெல்லாம். அவங்க புத்தி என்னவா இருக்குது, ஓகே தலித் எல்லாம் கூட கூட சேர்த்து வச்சுக்கிட்டு obc மக்களுக்கு எதிராக வேலை செய்யணும். அதே ஒரு obc மக்களை கூட சேர்த்து வச்சுக்கிட்டு தலித் மக்களுக்கு எதிராக வேலை செய்யணும். ஆக மொத்தம் ரெண்டுத்துல அடி வாங்க போறது யாரு? தலித் மக்கள், obc மக்கள் தான். அவன் என்ன பண்ணுவான், ரெண்டு ஆடை முட்டை வச்சுக்கிட்டு வரக்கூடிய ரத்தத்தை குடிக்கிற ஓனாய் மாதிரி இருக்கான், நரி மாதிரி இருக்கான். அந்த வேலையை தான் நம்ம மாமி தெளிவாக பாக்குறாங்க. அதுலேயும் மேலே பெரிய பொருளாதார மேதைமா நிறைய விஷயம் பேசுறாங்க பாருங்களா. அதை கேட்கும் போது நமக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கு. காங்கிரஸ் என்ன சொல்லுது, வெல்ஃபேர் ஸ்கீம்லாம் அனௌன்ஸ் பண்ணுதுங்க. இந்த மாதிரி வந்து ஏழைகளை முன்னேற்றப்படுத்துவதற்கு நிறைய வேலையில முன்னெடுக்குது. குறிப்பா வெல்த் டிஸ்ட்ரிபியூஷனுங்கிற வார்த்தையை குறிப்பிடுறாங்க. அதாவது வளங்கள் இந்திய மக்களான சமமாக பிரித்து கொடுக்கப்படணும், இந்திய மக்கள் தான் அது வழங்கப்படணும்னு பேசுறாரு. குறிப்பா ஏழைகளுக்கு கொடுக்கப்படணும்னு பேசுறாரு. எப்படி கொடுப்பாரு? பணக்காரங்க பூரா ஏழை ஆக்கிடுவாரா? ஏழை ஆக்கிட்டா ஏழைங்க பூரா பணக்காரங்க ஆக்கிடுவாங்களா? அப்படி பேசுறாங்கன்னு உளர ஆரம்பிக்கிறாங்க.
பணக்காரங்கிட்ட இருக்கிற பணத்தை புடுங்கி அவனை ஏழை ஆக்கிட்டா இவன் பணக்காரன் ஆயிடுவாங்கிற மாதிரி.
ஆஹா, இல்ல இல்ல மேம்.
அதுலயும் குறிப்பா ஜிம்பாபேன்னு ஒரு நாட்டை எடுத்து உதாரணம் சொல்றாங்க பாருங்க, வேற லெவல் உதாரணங்க. ஜிம்பாபேங்கிற நாட்டை வந்து வெள்ளைக்காரங்க அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்களாம். வெள்ளைக்கார அடிமைப்படுத்தி வச்ச பின்னாடி ஒரு லிமிட்டுக்கு மேலே அவங்க சுதந்திரம் அடைஞ்சு வெளியே வராங்க. அங்க இருக்கிற நிறைய நிலங்களை வெள்ளைக்காரங்க வச்சிருக்கிறாங்க. அப்போ சுதந்திரம் அடைஞ்ச பின்னாடியும் அந்த நிலங்களை பூரா ஜிம்பாபே ஒரு காலகட்டத்துக்கு மேல வந்து நிலங்கள் தன்னோட எனக்கு வேணும்னு எடுத்துக்கிறாங்களாம். எடுத்துக்கிறதுனால ஜிம்பாபே நாடே வந்து ஒண்ணுமில்லாம போயிருதுங்க. அதில் போன அந்த நிலங்களை வாங்கிக்கிட்டு அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல, வெள்ளைக்காரன் இருந்தா தான் கரெக்டு அப்படின்னு பேசுறாங்க. இதுக்கு நம்மால் கேட்கிறாரு, ஏங்க இப்படி பேசுறீங்க? ஒரு நாடு ஒரு நாடு அடிமைப்படுத்தி வச்சிருக்குது, அவங்க தன்னோட சுதந்திரத்துக்காக போராடி சுதந்திரம் வாங்குறாங்க, வாங்கிட்டு தன்னோட நிலங்களை ஆக்குபை பண்ணி வச்சிருக்கிறாங்க இல்லைன்னு அந்த நிலங்களை பறிச்சு தன்னுடைய மக்களுக்கு பகிர்ந்தளிக்கிறாங்க. நல்லா தானேங்க நிலப்பகிர்வு நல்லா தானேன்னு கேட்டா என்னங்க எப்படி பேசுறீங்க, அதெல்லாம் சரி கிடையாதுங்க, அதனாலதான் ஒண்ணும் இல்லாம போச்சுன்னா. ஏங்க இப்ப இந்தியான்னு ஒரு நாடை வெள்ளைக்கார அடிமைப்படுத்தி வச்சிருந்தான், நம்ம ஃப்ரீடம்காக ஃபைட் பண்ணோம், ஃபைட் பண்ணி அவங்கள துரத்தி விட்டு நம்ம ஃப்ரீடம் அடைஞ்சு வச்சிருக்கோம், அப்ப நம்ம அதை கொண்டாட வேணாமான்னு கேட்டா அவங்க வந்து ஃப்ரீடமா ஃபைட்டா நம்ம எங்க அடிமையா இருந்தோம் அப்படின்னு கேட்குறாங்க.
ஒரு அவங்க அடிமை இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க வெள்ளைக்காரன் கீழே கூஜா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. வெள்ளைக்காரன் ஜெர்மனி ஜெயிச்சிடான்னு நினைச்சோடனே ஜெர்மன் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பொறுத்தவரை அவங்க யாருக்கிட்டையும் அடிமையே இல்லை. அவங்க எப்பயுமே யாராவது ஒருத்தர் கீழே கூஜா போட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறனால வெள்ளைக்காரனா அடிமையா நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா ஆங்கிலோ இந்தியனை நீங்க கேவலமா பேசுறீங்கிற அளவுக்கு பேசுறாங்க.
அங்க பிடிச்சிட்டாங்க.
இல்லை, இங்க நம்ம துரத்திட்டோம்னு இல்லை, அப்படி சொல்றது வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு ஆங்கிலோ இந்திய கம்யூனிட்டிக்கு நீங்க ஒரு ரொம்ப அவதூறா பேசுறீங்க.
ஓகே,
அவங்க வந்து இந்தியர்கள் தான்.
ஆங்கிலோ இந்தியன் யாருங்க? இந்த ஊர்ல இருக்கிற மக்கள், நம்ம ஊர் பூர்வ குடின்னு தான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட மக்களை நீங்க இழிவா பேசுறீங்க. இந்த மாதிரி வெள்ளைக்காரன் இழிவா பிரிட்டிஷ் வந்து நம்ம அடிமைப்படுத்தி வச்சிருந்தா நம்ம துரத்தி விட்டோம்னு சொன்னா இவங்களும் துரத்தி விட்டுலாமான்னு கேட்குறாங்க. அதாவது உங்க அம்மா பழசு உங்க அப்பா பழசு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடலாங்கிற மாதிரி நம்ம மாமி வந்து காமெடி பண்றான்னு வச்சுக்கலாம். அது கேட்குறாரு, ஏங்க நான் ஆங்கிலோ இந்தியனை வந்து இழிவுபடுத்தல, வெள்ளைக்காரங்களை அடிமைப்படுத்தணும்னு ஒத்துக்கிறீங்களா, நம்ம போராடி சுதந்திரம் வாங்கணுங்கிறத ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டா அவங்க கடைசியா ஓ அப்படி இப்படியான்னு முழிக்கிறாங்க. அதுல குறிப்பா ஒரு ரொம்ப ஒரு வஞ்சகமான ஒரு வார்த்தை இருக்கும். அந்த வார்த்தையை நீங்களே கேளுங்க,
அது அவங்க ஆட்சியை தாண்டி ஜிம்பாப்வே வந்து சுதந்திரம் அடைந்த ஒரு நாடு. அங்கேயும் பாகிஸ்தானுக்கு போகாம இங்க இருந்தவங்க மாதிரி திருப்பி ஐரோப்பாவுக்கு போகாம அங்கேயே உட்கார்ந்துருக்கிறாங்க.
அவங்க வந்து
நினைச்சு பாருங்களேன். எப்படி பாகிஸ்தான் பிரிஞ்சும் போது இங்கிருந்து பாகிஸ்தானுக்கு போகாதாங்க மாதிரி வெள்ளைக்காரங்க ஜிம்பாப்வே ஆக்குபை பண்ணிட்டு சுதந்திரம் அடைஞ்ச பின்னாடி அவங்க அந்த வெள்ளைக்காரனோட ஐரோப்பிய நாடுக்கு போகலையாம். ரெண்டு கம்பேரிசன் பிரிச்சு பாருங்க. இந்தியா பாகிஸ்தான் ஒரு நாடு எப்போ உருவாக்கப்படுது? 1947 உருவாக்கப்படுது. அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரே நாடு, ஒரு நாடு கூட கிடையாது, பல சமஸ்தானங்கள் சேர்ந்து ஒரு நாடா இருக்குது. ஒரு கற்பனையில ஒரு நாடா இருக்குது. அப்ப பாகிஸ்தான் பிரிவினை கோரம் போகும்போது அந்த பக்கம் விருப்பப்படுறவங்க பாகிஸ்தான் போறாங்க, விருப்பப்படாதவங்க இங்கே இருக்கிறாங்க. அவங்க யாரா வேணாலும் இருக்கலாம். சொல்லப்போனால் அவங்களுக்கு பாகிஸ்தான் இப்போ இருக்க என்ன மென்ஷன் பண்றாங்க, அப்ப இங்க இருக்கக்கூடிய ஆங்கிலோ இந்தியர்கள் இந்தியர்களா, இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பாகிஸ்தான்காரங்களாம், அவன் இந்தியா கிடையாதான். அந்த மாதிரி இருக்கு. அதாவது இங்க இருக்கிற ஆங்கிலோ இந்தியர்கள் இந்தியர்கள், ஜிம்பாப்வே ஆக்குபை பண்ண ஆங்கிலேயர்களும் ஜிம்பாப்வேக்காரர்கள், ஆனா இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் மட்டும் பாகிஸ்தான்காரங்க, அவன் இந்தியர்களே கிடையாது அப்படின்னு ஒரு பெரிய வஞ்சகத்தை மனசுல வச்சுக்கிட்டு பேசுறாங்க. ஃபைனலா ஒரு உருட்டு உருட்டி இருப்பாங்க பாருங்க, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஆதரவா பேசுறேன்னு தேவேந்திர குல வேளாளருக்கா உருட்டு உருட்டி இருப்பாங்க. அந்த உருட்டை கேளுங்க.
தேவேந்திர வேளாளர்கள் வெளியே வரணும்னு பாக்குறாங்க. அவங்க வந்து அந்த எஸ்சி எஸ்டி கேட்டகரியிலேருந்து வெளியே வந்து பிசியில் எங்களை சேர்த்துக்கோங்கன்னு சொல்றாங்க. அதுக்கான மிகப்பெரிய எதிர்ப்பு எதனால, ஒரு வலுவான எதிர்ப்பு எதனால வருது? அங்கேயே இருங்களேன், அங்கதான் 18% இருக்கேன், ஏன் அங்கேருந்து வந்து எங்க கையில மடியில வைக்கிறீங்க கை? அதுதான் அவங்க எதிர்ப்பு.
அதாவது தேவேந்திர குல வேளாளர்கள் தலித் பட்டியலில் 18% இருக்கிறாங்களாம். அவங்க அதிலிருந்து வெளியே வந்துட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா obc பட்டியலுக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ அதனால இடஒதுக்கீடு அங்கே இருக்கிற ஜாதிகளுக்கு பாதிக்கப்படும். அதனாலதான் வேணான்னு சொல்றாங்க பட்டியல் வெளியேற்றத்தை. இல்லைன்னா எதுக்குன்னு கேட்குறாங்க. முதல்ல கிருஷ்ணசாமி வகையறாக்கள் எதுக்கு கேட்குறாங்க? ஆண்ட சாதி பெருமை பேசுறதுக்காக கேட்குறாங்க ஒன்று. இன்னொரு பக்கம் அந்த 18% இருக்கக்கூடிய அருந்ததியர்களால பல்லர்களோடையும் பரியர்களோடையும் போட்டி போட முடியலைங்கிறக்காக தான் 3% உள்ஒதுக்கீடே கொடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா அந்த 18% பெரும்பாலான வாற்றை அவங்க 2 சாதி எடுத்துக்கிறாங்க. 18% கொடுத்தா எங்களால் அதில் போட்டி போட முடியலைங்கிறது யதார்த்தம் விளங்குது. அதே மாதிரி ஓபிசிக்குள்ள 50% வன்னியர்களாலையும் மறவர்களாலையும் பிற சாதியினரோட போட்டி போட முடியலைங்கிறக்காக தான் அவங்களுக்கு எம்பிசிங்கிற ஒதுக்கீடே கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ எம்பிசின்னு எடுத்து பாருங்க, வன்னியர்களோடையும் மறவர்களோடையும் வண்ணார்கள் போட்டி போட முடியுமா? சலவை தொழிலாளர்களோட போட்டி போட முடியுமா? நிலைமை யதார்த்தம் புரியுது இல்லை, போட்டி போட முடியாதுங்கிற யதார்த்தம் உண்மையா இருக்குது. இப்போ இவங்களாலே போட்டி போட முடியலன்னா இப்போ தேவேந்திர குல வேளாளர்கள் உள்ள வராங்க, பிசி பட்டியலுக்குள்ள வராங்க, இல்லை எம்பிசி பட்டியலுக்குள்ள வராங்கன்னா சொல்ல போனால் அவங்களால அங்கே இருக்கக்கூடிய மறவர்கள் வன்னியர்களோடய போட்டி போடக்கூடிய நிலைமை ஏற்படும். அவங்களுக்கு இடஒதுக்கீடு இன்னும் குறைவாக கிடைக்கும். அதான் யதார்த்தம். 20% எம்பிசி இருக்குப்பா போட்டி போடுங்கன்னா அதில் ஒரு 2-3 கிடைச்சாவே பெரிய விஷயம். இப்போ நினச்சி பாருங்க, 18% 4-5 கீஸே கிடைக்கும் அவங்களுக்கு. இப்போ யாருக்கு பிரச்சனை இது மூலமா? உண்மையவே அங்கே இருக்கக்கூடிய போராடி கஷ்டப்பட்டு படிச்சு மேலே வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தேவேந்திர குல வேளாளர் வானவனுக்கு தான் பிரச்சனை. கிருஷ்ணசாமிக்கு ஆண்டவரம் பேசிட்டு போயிடுறாங்க, ஏன்னா கிருஷ்ணன் டாக்டர் ஆகிட்டாரு. இதே மாதிரி இன்னொரு கிருஷ்ணசாமி டாக்டர் ஆக முடியாது இல்லை, அதுக்கு தான் கிருஷ்ணன் வெளியே கொண்டுகிட்டு இருக்காரு. அதே நம்ம மாமி வந்து ஆமா அவங்கள பூரா obc சேர்த்துட்டீங்கன்னா பிரச்சனைங்க, எஸ்சி எஸ்டி எடுத்து வெளியே நிற்கிறீங்க அப்படின்னு மாமி அதை சேர்த்து குரல் கொடுக்குறாங்க. இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். மாமியோட அஜெண்டா என்ன? தலித் மக்களுக்கு ஆதரவாக பேசுறேன்னு obc மக்களை அட்டாக் பண்ணணும். இன்னொரு தரப்பு கோல் என்னன்னா obc மக்களுக்கு ஆதரவாக பேசுறேன்னு தலித் மக்களை அட்டாக் பண்ணணும். நம்ம இந்த ஊர் ஸ்ட்ராட்டஜி. நார்த்தில் போனீங்கன்னா இந்து மக்களுக்கு ஆதரவாக பேசுகிறேன் அப்படின்னு முஸ்லீம்களை அட்டாக் பண்ணணும். அடுத்து இந்துக்களுக்குள்ள வந்துட்டா ஓபிசிக்கு ஆதரவாக பேசுகிறேன்னு தலித்துகளை அட்டாக் பண்ணணும், தலித்துல ஆதரவாக பேசுறேன்னு ஓபிசிக்கு அட்டாக் பண்ணணும். இப்படி ஆக மொத்தம் இந்தியாவை பிளவுபடுத்தி இங்கே இருக்கிற பெரும்பான்மை மக்களை அடிமைப்படுத்துறது தான் ஆர்எஸ்எஸ் பாஜகவோட அஜெண்டா. அதுக்கு நான் மாமியோட அஜெண்டா obc மக்களை கொலைபாதகர்கள். இது வரைக்கும் கோட்டானா வந்து எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் கொடுக்கப்படுதுன்னு ஒரு வரையறை இருந்தது. அவங்க தான் இப்போ கோட்டா ஜாதின்னு அந்த வரையறையை மாற்றி கோட்டா ஜாதினா obc மக்கள்பா, அப்போ அதுவும் கொலைபாதகர்கள் கோட்டா ஜாதிப்பா அப்படிங்கிற புது டைமா மாமி கொடுத்துருக்குறாங்க. சொல்லப்போனா எதுக்கு எடுத்தாலும் எஸ்சிக்கு தான் இடஒதுக்கீடு கிடைக்குதுப்பா, நான் ஆண்ட ஜாதின்னு பொங்குற மீசையை முறுக்குற ஆண்ட ஜாதிகள் பூரா மாமிக்கு எதிராக பொங்குனாங்களான்னு தெரியல. நினைச்சு பாருங்க, எடப்பாடி பழனிசாமியோடைய அம்மாவை ஆராசா தப்பா பேசிட்டாரேன்னு கொந்தளிச்சவங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன பிற்படுத்தப்பட்டவரா பாவமா கவுண்டர்ல எதுக்கு இடஒதுக்கீடுன்னு நம்ம மாமி பேசும்போது கோவப்பட்டாங்களான்னு தெரியல. கோவப்பட்டா வேணா, அவங்களுக்கு ரோசம் சோரணை இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். இல்லப்பா நான் தலித் மக்கள் பேசினாதான் கோவப்படுவேன், அதோட எங்க மாமி பேசினா நான் கோவப்பட மாட்டேன் அப்படிதான் உட்காந்துட்டே இருப்பேன்னா ஆக மொத்தம் உனக்கு பெருமை பேசியும் டவுசர் உருவ போறான், ஜாக்கிரதையா இருந்துக்கங்க, அவ்வளவுதான்.